ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெள்ளாமை எப்படி விளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது வெள்ளாமை விளையிறதுக்கு முன்னாடி நாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா களைகளை வந்து கட்டுப்படுத்தணுங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோரை தெரியும் இல்லையா? ஸோ கோரை கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். கோரைப்பில்லு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஐம்பது சென்ட் வெறுப்பாடு விதைச்சேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோரை கிழங்குனுடைய தாக்கம் வந்து முந்தின வருஷம் செம்ம அதிகமாக இருந்துச்சுங்க. பட் இருந்தால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ துளியே ஒரே ஒரு கிழங்கு இல்லாத அளவுக்கு போயிருச்சு அப்படின்னு பொய் சொல்ல மாட்டேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி அஞ்சு டு எண்பது பர்சன்டேஜ் வரையும் கோரைப்பில் வந்து போயிருச்சுங்க. ஸோ இந்த கோரைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக கிழங்குல இருந்து தான் உருவாகும். நீங்கள் என்ன தான் மருந்து அடித்தாலும் பத்துலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே திரும்பவும் அது மோழை விட்டு வந்துருங்க. ஸோ இதுக்கு வந்து முழுமையான சொல்யூஷன் எனக்கு கிடைக்காம நான் நிறைய மருந்தை அடித்து பணத்தை வேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த தப்பை நீங்கள் செய்யாதீங்க. அதுக்கான உரிய மருந்து வந்து பார்த்தீங்கன்னா தனுக்கா கம்பனியில் இருக்குது. ஸோ உண்மையிலே வேற லெவலில் இருக்குங்க. அந்த கோரைக்கிழங்க அடியோடவே அழிச்சிருது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிர் சாகுபடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி செஞ்சிடணும். நெல் விதைக்க போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு ஒரு மாதம் முன்னாடியே கூட செய்யலாங்க. செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் பயிர் செஞ்சிட்டதுக்கப்புறம் தயவு செய்து இந்த மருந்து அடிக்காதீங்க.
இப்போ நாம் அந்த
அந்த கெமிக்கலினுடைய பேர் என்னன்னு பார்த்துடலாமா? ஹாலோ சல்ஃபரான் மீத்தேல் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுங்க. இது வந்து ஃபெட்டவல் கிரான்வல்ஸில் கிடைக்குது. ஸோ இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ இது எவ்வளோ அளவுன்றதையும் நாம் இப்போ பார்த்துடலாம்.
இதை பார்த்துடலாம். இதுக்கு வந்து.
பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க்குக்கு வந்து மூணு கிராம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பாஞ்சு லிட்டர் can இருக்குது நம்மக்கிட்ட, பூச்செண்ணெய் கேன், பூச்செண்ணெய் அடிக்கிற கேனுன்னு வச்சிங்கன்னா அதுக்கு வந்து மூணு கிராம் இருந்தால் போதும். ஸோ பத்து டேங்க் அடிக்கிறீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா முப்பது கிராம் இருந்தாலே போதுமானது. ஆனால் வந்து காசு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வந்து பயன்படுத்துறதுனால இதை வந்து கோரைக்கிழங்கு seventy to eighty percentage control பண்ணலாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிர் எந்த பயிர் செய்கிறதா இருந்தாலும் செய்கிறதுக்கு முன்னாடி வந்து இதை பயன்படுத்திடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பயிராக கூட பயிர் செஞ்சுட்டு அடிச்சிங்கன்னா இதனுடைய ரியாக்ஷன் நம்ம பயிரை கெடுத்து விட்டுரும், பயிர் வந்து சரியில்லாமல் ஆயிடும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் பயிர் செய்கிறதுக்கு முன்னாடியே அடிக்கிறது நல்லது. ஏன்னா இது கோரைக்கிழங்கு, கோரைக்கிழங்கை வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா சாகடிக்காது, அடி கிழங்கியே நாசம் பண்ணிடும், தாய் கிழங்கியே வந்து பார்த்திங்கன்னா காலி பண்ணி விட்டுரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பயன்படுத்தாதீங்க. எனக்கு ரெக்கமெண்டேஷனே அதுதான் பண்ணாங்க. பயிர் செஞ்சுருக்கீங்களான்னு ஃபஸ்ட்டு கேட்டாங்க. பயிர் செய்யலைன்னு உடனே தான் ஸோ பயிர் செய்யலைன்னா இப்போ அடிக்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் அடித்தோம். ஸோ ரிசல்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கால் சத சதப்பாக இருக்கணும். ஸோ மழை வந்து விட்டுரும் இல்லையா, கரம்பில் மழை வந்து விட சொல்ல கால் சத சதன்னு இருக்க சொல்ல அடிச்சிங்கன்னா உண்மையிலே வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய நேம் வந்து செம்பரா அப்படின்ற நேமில் வருது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன கம்மனில் வருது, இப்போ தனுக்கா கம்மனில் வருது. ஸோ ரிசல்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நீங்கள் அடித்து ஒரு பத்து நாள் கழித்து அந்த கோரைக்கிழங்கு பிடுங்குனீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அடி கிழங்கு மட்டும் வெடிப்பு விட்டா மாதிரி ஆகிடும். ஏன்னா அதுக்கு வந்து உயிர் இல்லாத அளவுக்கு இது போய் சாகடிச்சிரும். ஸோ அதனால தான் அது அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இதை எப்படி அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு இலை இருக்க சொல்ல அந்த அதாவது அந்த கோரைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இலை அப்படி இருக்க சொல்ல அடிச்சிங்கன்னா ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். பூ வந்ததுக்கப்புறம்லாம் அடிக்காதீங்க, நிச்சயமாக வேலை செய்யாது அதிகபட்சம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்டான விஷயம். இது போல் உண்மையான விஷயங்களை எந்த ஒரு அக்ரியுமே சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். உங்கள் ஏரியாவில் இருக்கிற அக்ரிங்கெல்லாம் எப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆனால் எங்கள் ஏரியாவில் இருக்கிற அக்ரிங்க மே மோஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் ஏரியாலாம் சொல்லுவாங்க, நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க கரெக்டாக. அக்ரிங்க மேலே குறை சொல்லக்கூடாது இல்லையா? ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் கரெக்டான பதில் சொல்லுவாங்க, ஒரு சிலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நேச்சுரல் தான், கேஷுவலாக போய்க்க வேண்டியதான். நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சில சமயம் ஒர்க் விஷயமா டென்ஷனாக இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல்டில் போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு ஒவ்வொரு கல்யாணம் சுற்றிட்டு வர்றதுக்காண்டி அவங்களுக்கு ஏதோ ஒன்று சரி தான் பசியில் இருக்கலாம், அந்த மாதிரி கூட போயிடலாம் இல்லையா? சரி ஓகேங்களாங்க. ஸோ இதுதான் ரிசல்ட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பயிரில் பயிர் இருக்கக்கூடாது. உண்மையாலுமே வந்து நெல் பயிரெலாம் இருக்கக்கூடாது. நெல் பயிரெல்லாம் நாசம் பண்ணிவிட்டோம். நெல் பயிர் செய்கிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. ஸோ ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட்டு சொல்ல மறந்துட்டேங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று யூடியூப்பில் வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைனுடைய ராபி ப்ரோ, உங்களுக்கு தெரியும் Rabi YouTube channel, Rabi bro வந்து ஒரு தம்பியை போட்டிருந்தார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளட் கேன்சர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ சின்ன குழந்தைக்கு எந்த ஒரு கே அதாவது ஒரு மூணு வயசு குழந்தைக்கு வந்து பிளட் கேன்சர்னால் அது எதனால் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ அவங்க வந்து இப்போ பதினெட்டு லட்ச ரூபா தேவை. அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டும் ராபி ப்ரோ வீடியோலேயே இருக்குது. அந்த வீடியோ வேணுனாலும் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வீடியோ லிங்க்கை கொடுக்குறோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஜுரம்னு போய் அதுக்கடுத்து டைஃபாய்டாக மாறி அதுக்கடுத்து மலேரியாவாகி இப்போ வந்து பிரெயினில் வந்து ஜுரம் காயிற அளவுக்கு இருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்குது? சின்ன சின்ன குழந்தைங்க தான், முத்து முத்தாக இருக்கக்கூடிய குழந்தைங்க. ஆனால் அவங்களுக்கு ஏன் வியாதி வருது? ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்க, பல விதமான புகையிலை இதெல்லாம் போடுறாங்களே, அவங்களுக்கு வர்றதுன்னா அது ரைட்டு. சின்ன குழந்தைங்களுக்கு வருது, அது எதனால்? ஸோ நம்ம சாப்பிட்ற உணவால் தானே, உணவால் தானே சின்ன குழந்தைங்களுக்கு அதாவது வந்து பார்த்திங்கன்னா நோய் வர்றது. ஸோ மக்களே, குழந்தைகளை சேஃபாக பார்த்துங்க. சேஃபாக பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் கண்டதை வாங்கி தர்றதோட நாம் வீட்டில் அழகாக சமைச்சு கொடுங்க. ஸோ இப்போது பாரம்பரியமான உணவுகளை வந்து தேடி கண்டுபிடிச்சி தர வேணாம். ஏன்னா நம்ம முன்னோர்கள் இருக்காங்க, நம்மளுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு தான் நாம் அந்த பாரம்பரிய உணவெல்லாம் எப்படி கொண்டு போய் சேர்க்க போகிறோன்னு தெரில.
ஸோ நீங்கள் மனசு வச்சா முடியும். குழந்தைங்கள பத்திரமா பார்த்துங்க. முடிஞ்ச அளவுக்கு கேப்பக்களி இந்த மாதிரி விஷயம்லாம் குழந்தைங்களுக்கு கொடுங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் சாப்பிடாம இப்போ வந்து பீஸா பர்கர் இப்படியெல்லாம் கொடுக்காதீங்க. குர்குரே ஐட்டம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொடுங்க. அதில் உள்ள நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்து கொடுங்க. சின்ன சின்ன குழந்தைங்க அவங்கெல்லாம். ஸோ மனசு ரொம்ப வலிக்குதுங்க. வலிக்கக்கூடிய விஷயன்றதுனால தான் நான் வீடியோவாகவே இதில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டுத்தினுடைய வீடியோ லிங்க்கும் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கண்டிப்பாக தரேங்க. கொஞ்சம் போய் பாருங்கள். உங்களால் முடியும்னாக்கா அவங்க எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? So thank you friends. Video பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள்.